இந்த இதெல்லாம் வந்து இதை பாருங்கள், வெடித்து காட்டுறோம். இதையும் பாருங்கள். அனைத்து இதுவுமே டெமோ தான். எல்லாத்தையும் நாங்கள் வெடித்து பார்த்துருவோம். இது வந்து peacock, படா peacock. எல்லாமே ஒரு 5 இதில் வரும். ரொம்ப டைமிங் நிறையா இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதிலே மினி இருக்குது. இது red and green mini peacock. இதுவும் ரொம்ப விலை கம்மி தான். இது வந்து 130 ரூபா. படா பீகாக்கு. இதோட ஃபங்க்ஷனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஹைட்டு போகும், பார்த்துடுங்க. எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதோட ஃபங்க்ஷனை பாருங்கள். பீகாக்கு வந்து red and green medium size.
இதை விட அது பயங்கரமா இருந்துச்சு.
அது பெருசு.
50 செகண்ட் தான் நிக்குது.
இதெல்லாம் ஃபவுண்டன் ஐட்டம். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து உள்ள இது 3 பீஸ் இருக்கும். இது வந்து கிராக்லின் இருக்கும், நல்ல கிராக்லின் இருக்கும், நல்ல ஹைட் வரும். அதாவது ஃப்ளவர் பாட்ஸ் எப்படி இருக்கும் அதே மெத்தட் தான். இது 12 ஷாட்டு. இந்த வெரைட்டிஸ் பூராவே இதெல்லாம் வந்து இந்த ஷார்ட்லேயே எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டிஸ் கிட்டே இருக்குது. ஒரு 70 ரூபாயில் ஆரம்பிக்குது, ஒரு 410 ரூபா வரைக்கும் ஷார்ட் இருக்குது. எல்லாமே நம்ம குறைஞ்ச விலையில் இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் இந்த தீப்பெட்டி பழைய மாடல், ஆனால் புது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு எல்லாமே. இதெல்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்கும். இது சின்னது, அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, இது அதுக்கு அடுத்த சைஸு.